அது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாதியை எடிட் பண்ணி பாதியை போட்டிருக்கிறாங்க. நேற்றைக்கு முழுவதும் தேர்தல் பரப்புரையில் இருந்த காரணத்தினால் நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாமல் இருந்தது. முழுமையாக அதை ஒரு ஒரு புகாராக தயார் செய்து இன்றைக்கு நானும் கொடுக்க போகின்றேன். அந்த காணொலியை பார்த்தாலே அத்தனை மக்களுக்கும் தெரியும். எடுத்தோடனே மரியாதையாக பேசுங்கள் அப்படின்னு சொன்னோம்னாலே, உங்ககிட்ட கேட்குறேன், மரியாதையாக பேசுங்கன்னு சொன்னோம்னா அதுக்கு முன்னால் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அதை மட்டும் விட்டுட்டு அதுலேருந்து போட வேண்டிய அவசியம் என்ன?
எடிட் செய்து வீடியோ வெளியீடு, புகார் அளிக்க இருப்பதாக திருப்பூரில் பாஜக வேட்பாளர் முருகானந்தம் விளக்கம். tiruppur, நல்லூர், மணியாரம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பாஜக வேட்பாளர் முருகானந்தம் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த நாடே முடிவு செய்து விட்டது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணிக்கு குறைந்தபட்சம் நானூற்றி ஐம்பது இடங்கள் கொடுக்க வேண்டும் என்று நாடே முடிவு செய்துவிட்டது. அதையே கூட நம்முடைய மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்து கொண்டு இருக்கின்றோம். குறிப்பாக தமிழகத்தில் நல்லது ஒரு மாற்றத்தை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள் ஒரு மாற்றத்தை. நடக்கக்கூடிய அவலங்களையெல்லாம் எடுத்து சொல்லி மக்களிடத்தில் வாக்குகளை சேகரித்து கொண்டிருக்கின்றோம். அனுதினமும் ஒரு அற்புதமான வரவேற்பை மக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய முதற்கட்டமாக ஒரு கையேடை கொடுத்திருக்கின்றோம். நூறு வாக்குறுதிகள் அத்தனையுமே லோக்கல் சப்ஜெக்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லி நேற்றைய முன்தினம் எங்களுடைய மாநில தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு கே அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் வெளியிட்ட வெளியிட்டார்கள். அதை தொடர்ந்து அத்தனை பேருக்கும் அந்த கையேடை கொடுத்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, தேசிய ஜனநாயக கட்சியின் சார்பாக என்னெல்லாம் வாக்குறுதிகளை கொடுக்க போகின்றோம் என்கின்ற ரீதியிலே மக்களை அணுகியிருக்கின்றோம். நிச்சயமாக நூறு சதவீதம் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்திலே தாமரை சின்னம் நம்முடைய tiruppur பாராளுமன்றத்திலே வெற்றி பெறும். அது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாதியை எடிட் பண்ணி பாதியை போட்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, பறக்கும் படை என்று சொல்லக்கூடிய நபர்கள் அது தன்மையாக பேச வேண்டும். வானத்திலிருந்து பறந்து யாரும் வரல, அவர்களும் மனிதர்கள் தான். கடந்து செல்லுகின்ற பொழுது ஒரு விவசாயிகிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, ஒருமையிலே பேசி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து விட்டு சும்மா நான் என்னால் போக முடியாது. நான் சொன்ன மரியாதையோடு அத்தனை பேர் இடத்துல நடத்துங்கள், உங்களுக்கு அத்தனை எல்லாருமே ஒத்துழைப்பு தருவதற்காக இருக்கு, எல்லாரும் அதற்காகத்தான் இருக்கின்றார்கள். நீங்கள் உங்கள் கடமையை செல்லுங்க செய்யுங்கள், நாங்கள் எங்களுடைய கடமையை செய்கின்றோம் அப்படின்னு கடந்து செல்லுகின்ற பொழுது அந்த காட்சியை பார்த்துட்டு சும்மா போக முடியாது. அதனால தான் சொன்னேன், அந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கனாலும் தெரியும், மரியாதையாக பேசுங்கள் அப்படிங்கிறது தான் ஆரம்பிச்சிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னால் அவர்கள் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கின்றார்கள் என்று சொல்லி பாதியை மட்டும்தான் இப்பொழுது வெளியிட்டு இருக்கின்றார்கள்.
அதே போல் அந்த கேமராமேன், அந்த பறக்கும் படையில் இருக்கக்கூடிய கேமராமேன் அஞ்சு நிமிஷத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சிக்கு நேரடியாக அந்த காணொலி எப்படி போகுது, எடுக்கக்கூடிய அந்த காணொலி அப்படின்னு இருந்தாலும் அதை நம்முடைய தேர்தல் அதிகாரிகளிடத்தில் ஏதாவது தவறுகள் இருந்தால் தேர்தல் அதிகாரிகளிடத்தில் கொடுக்க வேண்டும். ஐந்து நிமிடத்தில் நேரடி ஒளிபரப்பு மாதிரி அதை கொண்டு போய் சேர்க்கின்றார்கள் என்று சொன்னால் அது திட்டமிட்டு எதிர்பார்த்து என்னை எனக்காக காத்திருந்து எதிர்பார்த்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் செய்கின்றேன். தொடர்ந்து என்னுடைய தேர்தல் பரப்புரையையும் என்னுடைய பயணத்தையும் முடக்க வேண்டும் அப்படின்னு பல்வேறு விதத்தில் முயற்சி செய்கின்றார்கள். நான் மக்களிடத்தில் கொண்டு போய் விஷயத்தை வைக்கின்றேன். யாரும் எதையுமே மிரட்ட முடியாது. அதையெல்லாம் தாண்டித்தான் நாங்கள் களத்தில் நின்று கொண்டு இருக்கின்றோம். மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இந்த முறை தாமரை என்கின்ற அந்த கண்ணோட்டத்தில் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதனால் இதெல்லாம் சிறிய விஷயங்கள் தான். இன்றைக்கு நானும் நேற்றைக்கு முழுவதும் தேர்தல் பரப்புரையில் இருந்த காரணத்தினால் நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாமல் இருந்தது. முழுமையாக அதை ஒரு ஒரு புகாராக தயார் செய்து இன்றைக்கு நானும் கொடுக்க போகின்றேன். அந்த காணொலியை பார்த்தாலே அத்தனை மக்களுக்கும் தெரியும். எடுத்தோடனே மரியாதையாக பேசுங்கள் அப்படின்னு சொன்னோம்னாலே உங்ககிட்ட கேட்குறேன், மரியாதையாக பேசுங்கன்னு சொன்னோம்னா அதுக்கு முன்னால் மரியாதை இல்லாமல் பேசியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ அதை மட்டும் விட்டுட்டு அதுலேருந்து போட வேண்டிய அவசியம் என்ன? வாங்கண்ணா, அவ அதனுடைய அவசியம் என்ன? இன்னொன்று, தொடர்ந்து ஒரே ஒரு வேட்பாளரை மட்டும் குறிவைத்து நான் பரப்புரை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து துன்புறுவதற்கான காரணம் என்ன? இன்னொன்று, பொதுமக்களை துன்புறுத்துகிறார்கள், வியாபார பெருங்குடி மக்கள் வியாபாரிகளை, நம்ம விவசாய பெருங்குடி மக்களை துன்புறுத்துகிறார்கள், வியாபாரிகளை துன்புறுத்துகிறார்கள் அப்படிங்கிற பொழுது பார்த்து கொண்டு கடந்து போய் போக முடியாது. அதனால தான் நிறுத்தி அத்தனை பேர் இடத்துல மரியாதையாக பேசுங்கள் அப்படின்னு சொன்னார். அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்கள் மீது நாங்கள் எடுத்துனே உங்கள் மீது வழக்கு போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. எந்த முகாந்திரத்தில் வழக்கு போடுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நானும் உங்கள் மீது வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கின்றேன். முழுமையாக இன்றைக்கு எங்கள் தரப்புலையும் கூட இன்றைக்கு புகார் அளிக்க இருக்கின்றோம்.